ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து புட்டு மாவு வேணும். இந்த மாதிரி நீங்கள் பேக்கெட் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வேறு மாதிரி பொடி நீங்களே அரிசி ஊற வச்சு அரைச்சிக்கிறதுனாலும் ஓகே. நான் இதில் எடுக்கிறேன். இது வந்து ரெட் ரைஸ், சம்பா அரிசி சொல்லுவாங்களா, அதில் உள்ள புட்டு மாவு. இதில் நீங்கள் ஒயிட்டு பச்சரிசி இருக்கும்ல, அது கூட எடுத்துக்கலாம். எனக்கு இது கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட, ரொம்ப டேஸ்ட்டுமே கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதனால் இதை எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஏதோ ஒரு மெஷர்மெண்ட் நான் சும்மா இப்போ இந்த கப் எடுத்துக்க போகிறேன். இதில் நான் 3 கப் மாவு எடுத்துக்க போகிறேன். இதுக்கு என்ன வேணும்னா கொஞ்சம் தண்ணி, உப்பு. இது என்ன இது வந்து புட்டு இதுக்கு நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ண போகிறோம். என்ன வேணும்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப போடக்கூடாது, இது நம்ம ஸ்வீட் புட்டு தான். இருந்தாலும் ஒரு லைட்டாக ஒரு உப்பு அந்த டேஸ்ட் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்க போகிறேன். போட்டுட்டு இந்த தண்ணியை அப்படியே ஊற்றி, ரொம்ப ஊற்றிடாதீங்க. இந்த புட்டு மாதிரி ஏதாவது இப்படி பிடிச்சா நிற்கணும், அந்த அளவுக்கு நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய போட்டுறாதீங்க, அப்புறம் புட்டு மாதிரி வராது. நமக்கு எவ்வளோ வேணுமோ கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். எல்லா இடத்துலையும் நல்லா மாவு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பிடிச்சா இப்படி நிற்கணும், உதுத்தா இப்படி உதிர்ந்துடணும். ரெண்டையும் பாருங்க. நான் அந்த புட்டு மாவு இருக்குல்ல, அதை வேக வைக்கிறதுக்கு இப்படி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் இட்லி பாத்திரம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலாக நான் இங்கே தண்ணி ஊற்றிடுவேன். இவ்வளவு தண்ணி ஊற்றிட்டு இந்த பாத்திரம் வைப்பேன். வச்சுட்டு இதில் ஒரு துணி போட்டு அது மேலே நான் புட்டு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை அதில் வச்சு ஒரு 5 minutes to 7 இல்லை 10 minutes வரைக்கும் நீங்கள் வேக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அதுக்கு தான் நான் இதை ரெடி பண்ண போகிறேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதில் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் இதில் வந்து ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். இவ்வளவு அதுக்கு மேலே வந்துட வேண்டாம். இந்த தண்ணி வந்து கொதிக்கட்டும். இப்போ மூடி வச்சு வச்சிடலாம். நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா, இதுல ஒரு துணி மேலே விரிச்சுக்க போறேன். விரிச்சிட்டு இதுல தான் நம்ம புட்டு பொடியை வச்சுட்டு இதுல இப்படி வச்சு நம்ம வேக வைக்க போறோம். இப்போ நான் அதை ரெடி பண்ணிக்க போறேன். இது அதுக்குள்ளேயும் தண்ணி கொதிக்கட்டும். நல்லா சூடானதுக்கு அப்புறம் நம்ம அந்த பொடியை அங்கே வைக்கலாம். அந்த பாத்திரம் இங்கே நம்ம சூடாயிட்டு இருக்கும்போது இதுல எப்படி வைக்கலாம்னு பாத்திரம், இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு இது வேணும். இது நீங்க இட்லி பாத்திரத்துக்குள்ள கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டீமர் இருந்ததுன்னா, வெஜிடபிள் ஸ்டீமர் எதுவும் இருந்துச்சுன்னா அதுல எப்படி வைக்கணும்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு துணி புதுசா நம்ம புட்டு அவிக்கிறதுக்காகவே வச்சிருப்போம்ல, இந்த மாதிரி ஏதாவது ஆவியில வேக வைக்கிறது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை எப்படி போடணும்னா ஃபர்ஸ்ட் ஈரத்துல நனைச்சுக்கணும் அந்த துணியை.
நல்லா ஈரமாக்கிட்டு இந்த இதில் போட்டுடலாம். நல்லா ஈரமாக இருக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி வச்சிருங்க. இதில் நான் அந்த மாவை வச்சிட போகிறேன். நம்ம ஏற்கனவே இந்த மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்ல அந்த புட்டு மாவு, அதை வந்து நான் இதில் வைக்க போகிறேன். இந்த மாதிரி எல்லா மாவுமே நான் இதில் வச்சிட போகிறேன். அதை இப்படி செட் பண்ணிட்டு இதை நம்ம வேக வைக்க போகிறோம். வேக வைக்கிறதுக்கு முன்னாடி துருவன தேங்காய் இது மேலே வச்சு அந்த ஆவியில் வேகும் போது இது ரொம்ப நல்லா இருக்கும் அந்த ஸ்மெல்லு. அதுக்காக நான் பண்ண போகிறேன். இப்போ என்ன பண்ண போகிறேன், எங்களுக்கு வந்து இங்கே இப்படி தான் தேங்காய் துருவல் கிடைக்கும், ஃப்ரெஷ் கோகனட்டும் கிடைக்கும். ஆனால் அது அந்த அளவுக்கு எப்பவுமே எனக்கு செட் ஆனதில்லை, நல்லா இருக்காது. அதை விட இது கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால நான் இந்த தேங்காவை இதில் கொஞ்சம் வச்சிட போகிறேன். மாவை இதில் வைக்கும் போது அப்படி ப்ரெஸ் பண்ணிலாம் வைக்கக்கூடாது, அப்படி ஃப்ரீ ஃப்ளோவாக வைங்க. அப்போ தான் அது ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு, நல்லாவும் வேகும். ரொம்ப ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அது அவ்வளோவா அப்படி உள்ளெல்லாம் வேகாமல் இருந்துரும். அதனால ஃப்ரீ ஃப்ளோவாக ரொம்ப ப்ரெஸ் பண்ணாமல் அப்படியே வைக்கணும். இப்போது நம்ம அதில் வச்சிடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே இதை உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு இதை மூடிடலாம். இப்போ இந்த மாவு வந்து கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நம்ம அதை எப்படி விடலாம், பார்க்கலாம் எப்படி ரெடியா இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் எடுத்து பார்க்குறேன். எனக்கு இந்த மாவு நல்லா வெந்த மாதிரி தான் இருக்கு. உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகுதா இல்லை கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு, வெந்த மாதிரி இருக்குன்னா ஓகே டன்னுன்னு அர்த்தம். இப்போ எனக்கு ஓகேவா இருக்கு. நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா அதை அப்படியே ஆஃப் பண்ணி போறேன். ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்ல எடுத்து வச்சிட போறேன். அதுக்கப்புறம் இதுக்கு நான் வந்து சுகர், நீங்க வெல்லம் வேணா போடலாம், ஆனா அதை விட சீனி இதுக்கு கரெக்டா இருக்கும்னு தோணுது. நாங்க அப்படிதான் பண்ணுவோம். நான் இப்ப எப்படி பண்ண போறேன்னா, நாங்க ஊர்ல எப்படி பண்ணோமோ அதை அப்படியே பண்ண போறேன். மேபி இதுல இப்போ உள்ளவங்க புதுசா வேற மாதிரி வெள்ளம் எல்லாம் சேர்த்துனா கூட பண்ணலாம். இப்போ நான் சீனி தான் சேர்க்க போறேன். வாங்க இதை நான் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எப்படி மிக்ஸ் பண்ணிட்டு எந்த மாதிரி புட்டு செய்ய போறோம்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பிளேட் அந்த புட்டு மாவை இதில் கொட்ட போகிறோம். அதில் என்னெல்லாம் மிக்ஸ் பண்ண போறோம்னா சீனி, ஏலக்காய் பொடி. என்னன்னா நம்ம நீங்கள் அதில் வந்து நம்ம 2 2.5 கப்பு நான் போட்டேன். 2.5 கப்புக்கு நீங்கள் 2 கப்பு சீனி போட்டால் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம் தான். நீங்கள் உங்கள் இது ஒவ்வொரு சுகருமே சிலது இனிப்பு கம்மியாக இருக்கும், அதை பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கலாம். இப்போ நான் அந்த வெந்த இதை எடுக்க போகிறேன். இந்த மாதிரி இருக்குது. நான் இதில் இப்படி கொட்டிக்க போகிறேன். இப்படி எடுத்து இந்த இடத்துல போட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி பாருங்க, ரொம்ப சூடாக இருக்குது, கேர்ஃபுல்லாக போடுங்க. இது போட்டுட்டு நான் அப்படி இதை எடுத்துட போகிறேன். திருப்பியும் இந்த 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 பாத்திரத்திலேயே அந்த துணியை போட்டு வச்சிருங்க. ஏன்னா நம்ம திருப்பி ஒரு வாட்டியும் வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி இதில் வச்சுட்டு அந்த துணியை அப்படியே எடுத்து இந்த மாதிரியே திருப்பி அரேஞ்ச் பண்ணி நான் அதே பாத்திரத்தில் வச்சிட போகிறேன். இந்த மாதிரி ரொம்ப சூடாக இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்படி சூடாக இருக்கும்போதே இதில் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதில் கொஞ்சம் ஏலக்காய், நான் அது வந்து ஆல்ரெடி எப்போவுமே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன் டீக்கெல்லாம் போடலாங்கிறதுக்காக. இது எப்படி பொடி பண்ணேன்னா சுகரும் ஏலக்காயும் சேர்த்து பொடி பண்ணி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். எப்போ வேணால் அப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக ஏலக்காய் போட்டேன். இப்போது நம்ம சுகர் ஆட் பண்ண போகிறேன். நான் இந்த கப்புக்கு தான் 2.5 கப்பு நான் போட்டேன். மாவு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அதில் உங்களுக்கு 1 2 ஓகே, 2 வந்து நல்லாவே ஸ்வீட்டாக தான் இருக்கும். பண்ணிட்டு வேணும்னா இன்னும் சேர்த்துப்பேன். நீங்கள் சூடாக இருக்கும் போதே இந்த சுகர் போட்டிங்கன்னா தான் அது வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகி அந்த மாவு ஒன்றோட ஒன்று சேர்ந்துருக்கும், இப்படி உதிரியாக இல்லாமல். அதுக்காக தான் சூடாக இருக்கும் போதே போடுறது. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. நான் கையை வச்சு பார்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். மிக்ஸ் பண்ணி நம்ம கீழே ஆல்ரெடி தேங்காய் வச்சோம்ல, அது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ இந்த தேங்காய் அந்த வாசனையே செமையா இருக்கு. கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. இது ஆக்சுவலா கார்த்திகை தீபத்துக்கு பண்றது. இது நார்மலா பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கூட பண்ணி கொடுக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாவே நான் மிக்ஸ் பண்ணிக்க போறேன். இங்க பாருங்க, இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் பாத்திரம் பத்தலை, வெந்ததும் மாவு கொஞ்சம் உபரியான மாதிரி தான் தெரிஞ்சுது. அதனால நான் பாத்திரத்தை மாற்றி மிக்ஸ் பண்ணிப்பேன். அப்புறம் இந்த சுகருமே இன்னும் கொஞ்சம் போடலான்னு தோணுது எனக்கு. இது கூட கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். 2க்கு 2 மாதிரி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பார்த்துக்கோங்க உங்களுக்கு எவ்வளோ சுகர் வேணும்னு. ஏன்னா 2.5 கப்புக்கு 2 கப்பு ஓகேவாக தான் இருக்கும். ஓகேனா நல்லா ஸ்வீட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. அதோட ஸ்வீட் வேண்டான்னா தான் மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் இதில் புட்டு எப்படி தட்டுறதுன்னு காமிக்க போகிறேன். இப்போ நான் இதை கொஞ்சம் ஓரமாக வச்சிடுறேன்.
தண்ணி ஊற்றி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் இதில் தான் புட்டு தட்டி காமிக்க போகிறேன். இந்த மாதிரி குழி கரண்டி எடுத்துக்கோங்க. இதோட பெருசு எந்த மாதிரினாலும் வச்சுக்கலாம். நான் ஆல்ரெடி வெந்த மாவு தான், திருப்பி நம்ம ஒரு வாட்டி வேக வைக்க போகிறோம். அதனால பெருசாக பண்ணால் வேகாமல் போயிடும் அப்படிலாம் நினைக்க வேணாம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய புட்டு வேணும்னு நினைச்சாலும் இது பண்ணிக்கலாம். இப்போ நான் எப்படி பண்ணணும்னு மட்டும் காமிக்கிறேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு இதில் ஒட்டும் அப்படின்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக ஒட்டாது. இந்த மாதிரி மாவு எடுத்துட்டு இதில் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கரண்டிலேருந்து வராது. அப்புறம் இப்படி தட்டிக்கணும். பார்த்தீங்களா, சூப்பராக இருந்துச்சா? ஒரு இதுலேயே வந்துடுச்சு. நான் இன்னொன்று பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி மாவு எடுத்து இதில் வச்சுக்கணும். நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி நான் எல்லா இதையுமே பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம் ஊரில், மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி எல்லா மாவுமே நான் பண்ணிட்டு திருப்பி அங்கே நம்ம வேக வைக்க போகிறோம். ஆல்ரெடி பாத்திரம் நம்ம அந்த ஆவியிலே தான் வேக வைக்க போகிறோம். கொதிக்க வச்சுருக்கேன்ல அந்த துணி போட்டு அதுலேயே நான் அடிக்கிற போகிறேன். அப்புறம் இது ஆல்ரெடி வெந்த மாவு தான், அதனால நீங்கள் ஒரு 5 to 7 minutes வரைக்கும், 10க்கு மேலே வைக்க வேணாம், அதுவே ஓகேவா இருக்கும். எவ்வளோ ஈஸியாக வருதுல்ல. கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா உள்ளே கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஏதாவது தடவிக்கலாம். இந்த மாதிரி இந்த பாத்திரம் பாருங்க, நல்லா சூடாயிடுச்சு, ஆவி வருதுல. அப்போ நல்லா தண்ணி கொதிச்சுட்டுன்னு அர்த்தம். இப்போ நான் அந்த தட்டி வச்சிருக்கேன்ல இந்த புட்டு, இதை வந்து நான் இதில் அப்படியே அடுக்கிக்க போகிறேன். இப்போ இதை நீங்கள் எப்படி ஒரு லேயர் தான் வைக்கணும்னு இல்லை, ஒன்றுக்கு மேலே ஒன்றும் கூட வைக்கலாம். ஆனால் பார்த்து இப்படி இந்த மாதிரி தனித்தனியாக வச்சு வேக வச்சிங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் இப்படி தான் வேக வைக்கணும்னு இல்லை, இட்லி பாத்திரத்தில் கூட வேக வைக்கலாம். இப்போ ஒரு 7 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். நம்ம புட்டு ரெடி. ரொம்ப சிம்பிளாக ஈஸியான புட்டு. இப்போ நம்ம அப்படி மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 7 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம்.
பாருங்கள், 7 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம புட்டு ரெடி ஆயிடுச்சு.